NEET தேர்வு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக பீகாரை சேர்ந்த 17 மாணவர்களை தகுதி நீக்கம் செய்து தேசிய தேர்வு முகமை அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது.
NEET தேர்வில் நாடு முழுவதும் அரங்கேறிய முறைகேடுகள் புற்றீசல்களை போன்று வெளியாகி வரும் நிலையில் பீகார் மாநிலத்தில் மாணவர்கள் மற்றும் தரகர்கள் கைதாவது தொடர்கிறது. ஏற்கனவே பீகாரில் 4 மாணவர்கள் மற்றும் முக்கிய தரகரான முன்னாள் மாநில அரசு பொறியாளர் சிக்கந்தர் உள்ளிட்ட 13 பேர் கைதாகினர். அதைத் தொடர்ந்து சனிக்கிழமையன்று ஜார்க்கண்டில் கைதான 6 பேர் விசாரணைக்காக பீகாருக்கு கொண்டுவரப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் NEET முறைகேட்டில் ஈடுபட்டதாக 17 மாணவர்களை தகுதி நீக்கம் செய்து தேசிய தேர்வு முகமை நடவடிக்கை எடுத்துள்ளது. மே 5ஆம் தேதி பீகாரில் NEET தேர்வு எழுதியவர்களில் 17 பேர் முறைகேட்டில் ஈடுபட்டனர் என்று மாநில பொருளாதார குற்றத்தடுப்பு பிரிவு அறிக்கை அளித்தது. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இனி எந்த காலத்திலும் மருத்துவ படிப்பில் சேர முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறத்தில் கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கு நேற்று மறுதேர்வு நடத்தப்பட்டது. இவர்களில் 750 மாணவர்கள் தேர்வெழுத வரவில்லை. மறு தேர்வெழுதிய மாணவர்கள் பெற்ற புதிய மதிப்பெண்கள் அவர்களுக்கு விரைவில் வழங்கப்படும். மறு தேர்வெழுத வராத மாணவர்களுக்கு அவர்களின் முந்தைய மதிப்பெண்களில் கருணை மதிப்பெண் கழிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.